மேஷம் ராசிபலன். இன்றைய நாளில் தாராள மனப்பான்மையுடன் செயல்படுவது மிகவும் அவசியம். முகத்தில் புன்னகையை மட்டும் வைத்துக் கொண்டு முரட்டுத்தனமாகவும் இரக்கமற்ற மனிதராகவும் இருக்கக்கூடாது. நேர்மறை ஆற்றலுடன் இருப்பது இந்த நாள் முழுவதையும் நல்ல நாளாக மாற்ற உங்களுக்கு உதவும். இதன் மூலம் நிறைய நல்ல விஷயங்களால் நீங்கள் ஈர்க்கப்படுவீர்கள். ஏதாவது செய்ய வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டு பயம் காரணமாக கடைசி நேரத்தில் முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டாம். உங்கள் பொருளாதார நிலைமை நிலையாக இருக்கிறது. ஆகையால் எதிர்காலத்திற்கான புதிய முயற்சிகள் பற்றி சிந்திக்கத் தொடங்குங்கள். ரிஷபம் ராசிபலன். இன்று உங்களது வாழ்க்கையில் நடந்துள்ள அனைத்து நல்ல விஷயங்களுக்காகவும் நன்றியோடு இருங்கள். உங்களுக்குள்ளேயும் மற்றவர்களோடும் சமாதானமாக இருங்கள். ஒழுக்கமோடு இருங்கள். மற்றவர்கள் உங்களை எந்த அளவிற்கு காயப்படுத்தினார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டாலும் அவர்களை மன்னிக்கத் தயாராகுங்கள். ஆன்மீக உணர்வோடு இருப்பது உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். மேலும் இந்த அனுபவத்தின் முடிவிலே நீங்கள் முழு திருப்தி அடைவீர்கள். உங்களது ஆன்மீக நலனுக்கு மன்னிப்பு அவசியம். எனவே நீங்கள் உங்களுக்குள்ளும் மற்றவர்களுடனும் சமாதானம் செய்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசிபலன். உங்களின் செயலற்ற மனமானது பின்னாளில் உங்களுக்கு மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது. பயனுள்ள செயல்கள் மூலம் உங்களை நீங்கள் சுறுசுறுப்பாக வைத்திருங்கள். குழப்பமான சிந்தனைகளில் உங்கள் மனதை அலைபாய விடாதீர்கள். உங்களது தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகளை ஓரமாக வைத்துவிட்டு இருப்பதை அனுபவியுங்கள். சில குறுகிய கால பயணங்கள் வரும் நாட்களில் உங்களுக்காக காத்திருக்கின்றன. தூய்மையான காற்று மற்றும் சூழல் சார்ந்த காட்சிகள் மாறும்போது நீங்கள் உண்மையிலேயே அவற்றால் பயன் பெறலாம். எனவே அதிலிருந்து நீங்கள் வெளியேற வேண்டாம். கடகம் ராசிபலன். நீண்ட காலமாக நீங்கள் ஒரு புதிய தொடக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என விழைகிறீர்கள். கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு ஆதரவளிப்பதால் தற்போது இது ஒரு சிறந்த தருணம் ஆகும். சரியான காய் நகர்த்தல்களில் ஈடுபடுங்கள். அப்போது நீங்கள் ஒரு உன்னத நிலையினை அடைவீர்கள். உங்களது அன்பிற்கினிய நண்பர்களும் நலம் விரும்பிகளும் அவர்களின் பரிந்துரைகளை கொடுத்துள்ளனர். அதிலிருந்து முடிந்தவரை பயனடைவது உண்மையிலேயே உங்களிடத்தில்தான் உள்ளது. சிம்மம் ராசிபலன். இந்த நாள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் போற்றும் சில அன்பான நினைவுகளை உங்களுக்கு தரும். உங்கள் செலவினங்களை அதிகரித்துக் கொள்ள வேண்டாம். செலவுகளை உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களிடமுள்ள நிதி உங்களுக்கு சிறந்த நாட்களை கொடுக்கும். ஒரு நெருங்கிய நண்பர் உங்களுடனிருந்து உங்களை உற்சாகப்படுத்துவார்.
வாழ்க்கையையும் இந்த சிறப்பு நண்பரையும் பாராட்ட இன்று நேரம் ஒதுக்குங்கள். கன்னி ராசிபலன். கடந்த காலங்களில் நீங்கள் பிடிவாதமாக இருந்ததால் பல சிக்கலை சந்திக்க நேர்ந்தது. நீங்கள் குழப்பத்தில் இருப்பதை விரும்பவில்லை என்றால் எந்த வகையிலும் குழப்பத்தில் சிக்கிக் கொள்ளாமல் எச்சரிக்கையாக இருங்கள். ஒருவரை கடுமையான வார்த்தைகளால் திட்டிய பின்னர் அவருடன் மீண்டும் பேசுவதும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம். அவரிடம் மன்னிப்பு கேட்பது உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காது. மன்னிப்பு கேட்பதால் நீங்கள் மனதில் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை அவருக்கு தெரியப்படுத்துங்கள். நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் வழிகாட்டிகள் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற வெளிச்சம் காட்டும் விளக்காக இருப்பார்கள். தேவைப்பட்டால் அவர்களிடம் உதவி கேட்க பயப்பட வேண்டாம். துலாம் ராசிபலன். உங்கள் வீட்டில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் இருக்கின்றன. இந்த விஷயங்களே உங்களை விட வேறு யாரும் சரியாகச் செய்துவிட முடியாது. அதனால் அவற்றை புறக்கணிக்காதீர்கள். இந்த வேலையை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். மற்றவர்களை ஏமாற்ற எப்போதும் நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். உங்களிடம் உள்ள வேடிக்கையான யோசனைகளை வெளிக்காட்ட ஆசைப்படலாம். ஆனால் அதை வெளிக்காட்ட இது சரியான நாள் இல்லை. விருச்சிகம் ராசிபலன். ஓயாமல் ரீங்காரமிடும் வண்டை போல எதையாவது பேசிக்கொண்டே இருக்கும் அணுகுமுறை உங்களுக்கு எந்த நன்மையும் செய்யாது. மற்றவர்களின் தனியுரிமையை மதித்து நடந்து கொள்ளுங்கள். மற்றவர்களைப் பற்றி தெளிவற்ற உள்ளுணர்ச்சி அல்லது வதந்திகளை நீங்கள் கேட்டால் அதற்காக எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம். சந்தேகத்தின் பலனை நீங்கள் அவர்களுக்கு வழங்க வேண்டும். உங்கள் குடும்ப உறுப்பினர் நோய்வாய்ப்பட்டு இருந்தால் அது உங்களுக்கு மனதில் கவலையை உண்டாக்கலாம். அவர்களை கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போது உங்களது கவனிப்பு அவர்களுக்கு மிகவும் தேவைப்படும். தனுசு ராசிபலன். வாழ்க்கை முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த விஷயத்தில் நீங்கள் புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும். நீங்கள் செயல்படுத்த முடிவு செய்துள்ள உங்கள் எண்ணங்களில் சில தந்திரங்கள் உள்ளன. உங்கள் முடிவுக்கு உங்களை பாராட்டுங்கள். ஒரு சிட்டிகை உப்பை போட்டு கரைப்பது போன்று விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். என்று யாரோ ஒருவர் உடல்நிலை சரியில்லாததால் உங்களிடமிருந்து அன்பான அழைப்பை எதிர்பார்க்கிறார். இதனால் காத்திருக்க வேண்டாம். இன்று அவர்களுடன் பேசி அவர்களுக்கு ஆறுதலாக இருங்கள். மகரம் ராசிபலன். சுய இரக்கம் என்பது கடந்த சில நாட்களாக நீங்களே மூழ்கடித்து விட்டீர்கள். இதனால் உங்கள் உணர்திறன் இயல்பு நிலையில் இல்லாமல் இருப்பதை நீங்கள் உணர வேண்டும். அதற்கு இடம் கொடுக்காதீர்கள். புதிய வாய்ப்புகள் உங்களை வழிநடத்தும். அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்த கற்றுக்கொள்ளுங்கள்.
இந்த வழியில் உங்களுக்கே உள்ள ஆற்றலை சிறப்பாக பயன்படுத்தலாம். கும்பம் ராசிபலன். இது உங்களுக்கான சிறந்த நாள். கண்டிப்பாக உங்களுக்கு சில மறக்க முடியாத நினைவுகளை கொடுப்பதுடன் வாழ்நாளில் மறக்க முடியாத புதையலாக இருக்கும். வீட்டில் இருப்பவர்கள் மீது கடுமையாக நடந்து கொள்ள வேண்டாம். உண்மையில் அன்பும் பாசமும் அவர்களுக்கு தேவை. இந்த நேரத்தில் முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு அது தேவைப்படும். நல்ல விஷயங்களில் உங்கள் ஆற்றலில் செலுத்துவதில் இன்று கவனம் செலுத்துங்கள். உங்களது உரையாடல் திறமைக்காக நன்றி தெரிவித்துக் கொள்ளுங்கள். இதன் மூலம் குறிப்பிடத்தக்க ஒருவரின் நல்ல புத்தகத்தில் உங்கள் பெயரும் இடம்பெறலாம். மீனம் ராசிபலன். நீங்கள் சற்று பின்வாங்கி ஓய்வெடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டுள்ளீர்கள். நீங்கள் அங்கீகாரத்தை பெறுவீர்கள். உங்களது புதுமை புகுத்தும் அணுகுமுறையினையும் மற்றும் உற்சாகத்தையும் கண்டு தனிநபர்கள் உங்களை பாராட்டுவார்கள். உங்களது வீடும் குடும்பமும் உங்களை நன்றாக புரிந்து கொள்ளும். மேலும் எந்த சந்தேகத்திற்கும் இடமில்லாமல் அவர்கள் உங்களால் பயனடைவார்கள். இன்று அவர்களை உங்களது நேசத்துக்கு உரியவர்களாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாகவும் உணர வையுங்கள்.